வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கயல் சீரியல் நடிகை திடீரென மரணமா, இணையதளத்தில் வைரலாகும் செய்தி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சீரியல் எடுப்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. கயலில் இந்த ஒரு சீன் தான் சைத்ரா படும்பாட்டை இப்போது இணையதளத்துல வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. சீரியல் நடிப்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. இதை கயல் சீரியல் ஷூட்டிங்கில் வரும் விபத்து சீனை பார்த்தாலே தெரிகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் கயல் ஆகும். இது டிஆர்பியில் அதிக அளவில் முன்னணி வகித்து வருகிறது. இந்த சீரியல் கயல் கேரக்டர் நடித்து வருவவங்க தான் சைத்ரா ரெட்டி. எழில் எனும் கதாபாத்திரத்தில் சஞ்சீவ் கார்த்திக் இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இவர்கள் இருவருமே பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்த நண்பர்களின் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவங்க. அவங்க ஒரு நிறுவனத்தை நடத்தி வராங்க. அதே போல் கயல் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிந்து வராங்க. இவருடைய சம்பாத்தியத்தான் மொத்த குடும்பமும் நடந்த வேண்டிய சூழல் கட்டாயத்துக்கு உள்ளாகிறது. நாளடைவில் அவருடைய அண்ணன் மூர்த்தி குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறார். கயலை நீண்ட ஆண்டுகளாக இது மெகா சீரியல் எழில் ஒரு தலைபட்சமாக காதலிக்கிறார். ஒரு தலைபட்சமாக காதலிக்கிறார். தனது காதலை எழில் சொன்னபோது கயல் மறுக்கிறார். நண்பனாக பார்த்த என்னை எப்படி நீ காதலிக்கலாம் என கூறி அவருடன் பேசுவதை தவிர்த்து விடுகிறார். பின்பு எழிலுக்கும் வசதியான கயலின் பெரியப்பா பெண்ணை திருமணம் பேசி முடிக்கிறாங்க எழிலின் அம்மா. ஆனால் அந்த திருமணம் ஒரு வழியாக தடைபடுகிறது. அதுவரை எழிலை விரும்பாத கயல் தனது தங்கையின் திருமணத்தில் வைத்து தனக்குள் இருக்கும் எழில் மீதான காதலை உணர்கிறார். இதையடுத்து எப்படியோ எழிலை காதலிக்க கயல் சம்மதிக்கிறார். ஒரு நாள் மாலை எழிலும் கயலும் மீட் செய்றாங்க. அப்போது கயல் சாலையில் நடந்து வரும்போது எழிலின் கண்ணெதிரே ஒரு கார் மோதி விபத்தில் சிக்கிறாங்க. கயல் தலையில் பலத்த அடியுடன் துடிக்கும் கயலை மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. கயல் அவங்க இந்த விபத்தை செய்த வேறு யாருமே இல்லை, வேதவள்ளி அண்ணன் தான். கயலால் சிறை சென்ற கோபத்தின் தான் அவர் இப்படி சென்றுள்ளார் என்று தகவலும் இந்த சோசியல் புரோமோல வெளியாயிருக்குது. கயல் சீரியல் எத்தனை மெனக்கட்டு விபத்தை விரிவாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 3 வினாடியில் தட்டி தூக்குனாலே அந்த சீன் முடிந்துவிடும் என்ற கமெண்ட்கள்லாம் வந்தாலும் சீரியல் எடுப்பது என்பது அத்தனை எளிதல்ல என்பதற்கு இந்த ஒரு வீடியோ எப்போதுமே போதும். அந்த வீடியோவில் கார் ரெடியாக நிற்கிறது. அப்போது கயலுக்கு ஏதோ சிவப்பு நிறத்தில் யூஸ்டண்டா த்ரோ கப்பில் கொடுக்கிறாங்க. அது அநேகமாக தக்காளி ஜாஸாக இருக்கலாம். அதை வாயில் வைத்திருக்கிறாங்க. நிற்கும் காரில் கயல் விழுகிறாங்க. உடனே வாயில் வைத்திருந்தும் ரத்தத்தை துப்புறாங்க. இதையடுத்து அவருக்கு பின்னால் சீரியல் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரப்பர் போன்ற ஆளை தூக்கும் பெல்ட் இருக்கிறது. அதன் உதவியுடன் காரில் மேல் தூக்கி வீசப்பட்டு சாலையில் தேய்த்து கொண்டு விழுகிறாங்க. இதற்கு சாலையில் குப்பை கூளங்கள் போடப்பட்டு கயலுக்கு காயம் போன்ற மேக்கப் போடப்படுகிறது. கயல் தரையில் இழுத்து செல்லப்பட்டு விழுந்ததுமே அங்கிருந்தவர் தூக்கி ஓடி விடுறாங்க. ரோல் ஆக்ஷன் என சொல்லுகிறாங்க. அதற்கேற்ப கயல் சுய நினைவில்லாமபடி நடிக்கிறாங்க. இப்படித்தான் கஷ்டப்பட்டு ஒரு சீனை எடுக்கிறாங்க. இந்த சீரியல்ல திடீரென கயல் அவங்க இறந்து போனதாக ப்ரோமோ வெளியா இருக்கிறது. உண்மையிலே இன்றைக்கான எபிசோட்ல தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் என்ன செய்துன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.